வணக்கம். holland tamilan வலையொலி நெதர்லாந்து செய்திகள். கடந்த வார கண்ணோட்டம். தொகுப்பாசிரியர் கானா ஜெயதீஸ்வரன், வாசிப்பவர் அமிர்தலிங்கம் கஸ்தூரி. முதலில் தலைப்புச் செய்திகள். ரயில்வே தொழிற்சங்க நடவடிக்கையால் பாதிக்கும் ஸ்கிபோல் விமான நிலையம். தவறுதலாக செலுத்தப்பட்ட வாழ்வாதார நிதியை திரும்பப் பெறுவது குறித்து இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. ஃபெய்தே எல் நிறுவனத்தின் வருமானம் வெகுவாக குறைந்துள்ளது. நாட்டில் 5இல் ஒருவர் தனிமையாக வாழ்கின்றனர். பாராலிம்பிக்ஸ் போட்டிகளிலும் நெதர்லாந்து சாதனை. தொடர்ந்து விரிவான செய்திகள். அடுத்த வாரம் செப்டம்பர் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள ரயில்வே NS பணிப்புறக்கணிப்பு விவகாரம் தொடர்பாக ஸ்கிபோல் விமான நிலையம் ஒரு குறுகிய வழக்கை தொடுக்க உள்ளது. இந்த பணிப்புறக்கணிப்பு காரணமாக ஸ்கிபோல் முதல் amsterdam மத்திய ரயில் நிலையத்திற்கு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்று விமான நிலையம் வலியுறுத்தியுள்ளது. ஆனால் தொழிற்சங்கமான FNV அதனை முழுமையாக மறுத்துவிட்டது. இந்த வேலைநிறுத்தம் மூலம் நெதர்லாந்து ரயில்வே பணியாளர்கள் கேபினட் கவனத்தை பெற முயற்சிக்கின்றனர். குறிப்பாக கடினமாக வேலைகளை மேற்கொண்டு வரும் தொழிலாளர்கள் முன்பே ஓய்வு பெறும் உரிமையை நீடிக்க வேண்டுமென கோரியே இந்த பணி புறக்கணிப்பு நடைபெறவுள்ளது. FNV தொழிற்சங்கத்தின் ஸ்பூர் பிரிவு தலைவர் ஹான்ட்ரி ஜான்சன்ஸ் கூறியதாவது, இந்த வேலை நிறுத்தம் முறையாக முன்னரே அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேலை நிறுத்தம் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இத்துடன் ஒரு சாமானிய பயணிகளின் பாதிப்பை குறிக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறினார். இதேவேளை காலை 4 மணி முதல் 8 மணி வரை ஆயிரக்கணக்கான பயணிகளும் பணியாளர்களும் வருவதற்கும் செல்வதற்கும் ரயில்கள் அவசியம். மேலும் ஸ்கிபோல் விமான நிலையத்தை பாதுகாப்பாகவும் சரியாகவும் சென்றடைய ரயில் சேவை மிக முக்கியமானது என ஸ்கிபோல் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. ஸ்கிபோல் மற்றும் தொழிற்சங்கங்கள் இடையேயான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இந்த விடயம் குறித்து நீதிமன்றத்தை நாட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த வேலை நிறுத்தம் நிச்சயம் பலரது கவனத்தையும் ஈர்க்கும் என FNV நம்பிக்கையை வெளியிட்டுள்ளது. இதேவேளை ரொட்டர்டாம் துறைமுக ஊழியர்கள் தமது ஓய்வூதிய அதிகரிப்பை வலியுறுத்தி இரவு 10 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நெதர்லாந்தில் UVVயின் தவறான கணக்கீடுகள் காரணமாக அதிகமான தொகை பணத்தை பெற்றவர்களிடமிருந்து மேலதிக பணத்தை திரும்பப் பெறுவது தொடர்பாக இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என சமூக நலன்புரி அமைச்சர் ஃபன் ஹைம் தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிகமாக வழங்கப்பட்ட ஊதியம் திருப்பி பெறப்படல் வேண்டும். இருப்பினும் இது அரசின் தவறால் ஏற்பட்ட ஒரு நிலை என்பதால் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றார். கடந்த வாரம் செலுத்தப்பட்ட சமூக பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதார தொகை வழமையை விட அதிகமாக கூடுதல் எண்ணிக்கையிலான பெறுநர்கள் இவ்வாறு பணத்தை பெற்றுள்ளனர். இது சுமார் நூற்றுக்கணக்கான யூரோக்களாக இருக்கக்கூடும் எனவும் தெரிவித்தனர். குறைவான தொகையை பெற்றவர்களுக்கு முழுமையான இழப்பீடு அளிக்கப்படும். அமைச்சர் ஃபன் ஹைம் உடனடியாக இந்த தவறை சரிசெய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவு வழங்கியுள்ளார். பணியாளர்கள் கடந்த ஒரு நாளில் சுமார் 3000 அழைப்புகளை பெற்றுள்ளனர். பயனாளர்கள் தங்களது பணம் தொடர்பாக விளக்கங்களை கேட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. நெதர்லாந்தை சேர்ந்த ஃபேடே எல் குழுமம் கடந்த 6 மாதங்களில் கடுமையான சவால்களை எதிர்கொண்டுள்ளது. ஃபேடே எல் குழுமத்தின் வருவாய் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது 34% குறைந்துள்ளதாக அறிவித்துள்ளது. மேலும் நிறுவனத்தின் லாபம் 42 மில்லியன் யூரோவிலிருந்து வெறும் 3.3 மில்லியன் யூரோவாக குறைந்துள்ளது. இது குறித்து ஃபேடே எல் குழுமத்தின் தலைவர் வில்லம் ஃபண்டர் லேஹ்த கூறுகையில், ஃபேடே எல் நெட்கார் பிரிவின் நடவடிக்கைகள் இல்லாததால் இந்த வருமான இழப்பு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றே என கூறினார். BMW நிறுவனம் தனது ஒப்பந்தத்தை ரத்து செய்ததுடன் புதிய உடன்படிக்கை கிடைக்காததால் ஃபேடிஎல் நெட்கார் தொழிற்சாலை மூடப்பட்டது. இதன் காரணமாக 4000 பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் மற்ற பிரிவுகள் சிறிய அளவில் வருவாயில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக குழுமத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். உதிரி பாகங்கள் தாமதமாக கிடைப்பதால் பாதிக்கப்பட்ட பேருந்து ரக வாகன தயாரிப்பு சீராகி தற்போது நுகர்வோருக்கு குறித்த நேரத்தில் வழங்கப்படுகின்றன. ஃபெய்டே அல் அனைத்து பிரிவுகளும் நல்ல லாபத்தை பெற்றதாக கூற முடியாவிட்டாலும் தொழில்நுட்ப பிரிவுகள் 5% வருவாயை அதிகரித்துள்ளன. இதன் அடிப்படையில் ஃபெய்டே அல் குழுமம் இந்த ஆண்டு இறுதியில் மீண்டும் வலுவாக முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் மக்கள் தொகையில் 5 பேருக்கு ஒருவர் தனிமையாக வாழ்வதாக தேசிய புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. நெதர்லாந்தில் 1.8 கோடி மக்கள் தொகையில் 33 லட்சம் மக்கள் தனியாக வாழ்வதாக கணக்கிடப்பட்டுள்ளது. தனியாக வாழும் பெரும்பாலானோர் 70 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் ஆவர். அவர்களின் துணைவர் இறந்துவிட்ட காரணத்தால் இவ்வாண்டின் தொடக்கத்தில் 6,13,000 முதிய பெண்கள் தனியாக வாழ்ந்துள்ளனர்.
அதேவேளை 2,74,000 முதிய ஆண்கள் மட்டுமே தனியாக இருந்தனர். 20 வயதினரின் அடிப்படையில் சிறிதளவு ஆண்கள் பெண்களை விட அதிகமாக தனியாக வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்கள் 30 தொடக்கம் 40 வயதிற்குள் செல்லும் போது ஆண்கள் பெரும்பான்மையாக தனியாக வாழ்கின்றனர். இதில் ஒரு பகுதி விவாகரத்து மற்றும் குழந்தைகள் தாயோடு வாழும் சூழ்நிலை காரணமாக அமைந்துள்ளது. 1960ஆம் ஆண்டு மக்கள் தொகையில் வெறும் 3% பேர் மட்டுமே தனியாக வாழ்ந்தனர். ஆனால் இந்த விகிதம் தொடர்ச்சியாக உயர்ந்து வந்துள்ளது. 1980களில் நடுப்பகுதியில் இது 10% தாண்டி இவ்வாண்டின் தொடக்கத்தில் 19% உயர்ந்துள்ளது. பாரிஸ் நகரில் ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெற்ற 17வது பாராலிம்பிக்ஸ் போட்டிகளில் நெதர்லாந்து 4வது இடத்தை பிடித்துள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளை தொடர்ந்து விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான பாராலிம்பிக்ஸ் போட்டிகள் நடத்தப்படும். அதில் இம்முறை 170 நாடுகளை சேர்ந்த 4463 வீர வீராங்கனைகள் 22 விளையாட்டு பிரிவுகளில் 549 வகையான போட்டிகளில் கலந்து கொண்டனர். சீனா, பிரித்தானியா, அமெரிக்கா ஆகியன முதல் 3 இடங்களை பிடித்துள்ளன. நெதர்லாந்து 17 தங்கம் உட்பட 55 பதக்கங்களை பெற்றுள்ளது. இதில் இந்தியா 29 பதக்கங்களுடன் 18ஆம் இடத்தையும், ஒரே ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்ற இலங்கை 75ஆம் இடத்தையும் பெற்றன. இத்துடன் holland tamilan வலையொலி செய்திகள் கடந்த வார கண்ணோட்டம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
holland tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதில் வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.